Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
Tamil Nadu முழுவதும் 12,480 ஊராட்சி அமைப்புகளில் கிராம சபை கூட்டம் நடைபெறும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி அமைப்புகளுடன் முதலமைச்சர் MK Stalin காணொலியில் உரையாற்றி வருகிறார்.
திரு ஐ. பெரியசாமி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கும் துறையின் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி IAS அவர்களுக்கும் திரு பொன்னையா உள்ளிட்ட அரசு அலுவலர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். என்றைக்கும் மக்களோட மக்களா இருந்து பணியாற்றக்கூடிய இந்த எண்ணத்தை நமக்குள்ள விதைச்சவர் தமிழ்நாட்டின் தலைமகனான பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்தான் மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களை நேசி, அவர்களுக்கு சேவை செய்யுன்னு நமக்கு கட்டளையிட்டு நம்மையெல்லாம் ஆளாக்கியவர். பேரறிஞர் அண்ணா காட்டிய பாதையில தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம் போன்ற உயர்ந்த லட்சியங்களை செயல்படுத்துறத நோக்கமாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளை வழிநடத்தினார். தலைவர் கலைஞரின் வழித்தடத்தில் தான் நம்ம திராவிட மாடல் அரசும் பல்வேறு முன்னெடுப்புகளை செயல்படுத்தி சமத்துவம், சமதர்மம் மற்ற சமூக நீதியை நிலைநாட்டி வருது. நாட்டுக்கே வழிகாட்டும் மாதிரியான ஏராளமான திட்டங்களை நீங்கள் உருவாக்கின நம்ம திராவிட மாடல் அரசு உருவாக்கியிருக்கு. கிராமப்புற பொருளாதாரத்தையும் பெண்களோட முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்தின மாபெரும் திட்டம் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் திட்டம். உங்களில் நிறைய பேர் சுய உதவி குழுக்களால் பயனடைஞ்சிருப்பீங்க. துணை முதலமைச்சராக இருந்தப்போ நானே பல மணி நேரம் மேடைகளில் நின்று சுழல்நிதி வழங்கியிருக்கிறேன்.
இதோட அடுத்த கட்ட பாய்ச்சலாக தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம். நீங்கள் எல்லாரும் கட்டணம் இல்லாமல் பஸ்ஸில் போகிறீங்களே, அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்தில் எவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்க. நீங்கள் காலையில் சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமாக கிளம்புவீங்க. அதுக்கு நடுவில் சமையல் செய்யணும். ஆனால் அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாவும் சுவையாகவும் காலை உணவு கொடுக்குறோம். நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்க அளவுக்கு நான் முதல்வர் திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம். நம்ம பசங்க படித்து முன்னேறி வரணும்னு புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திட்டு வருது. இதெல்லாம் முத்திரை திட்டங்கள். இதே போல கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம். கிராம மக்கள் தன்னுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதையில் கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பதுதான் நம்ம அரசோட நோக்கம். அதுக்காக ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது. இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம். நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள், வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதிச்சு தீர்மானங்களை நிறைவேற்றுற ஒரு விழாவாக கொண்டாடப்படணும். நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி, சமத்துவத்தை நிலைநாட்ட சுயமரியாதை அடிப்படையிலான சமூகத்தை உருவாக்கி வருது. இதோட ஒரு பகுதியாக தான் குடியிருப்புகள், சாலைகள், தெருக்களில் இழிவான தன்மையோட சாதி பெயர்கள் இருந்தால் அதை மாற்றி பொது பெயர்களை சூட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது. மேலும் நம்ம ஊர் நம்ம அரசு என்ற பேரில் கிராம சபையில் மக்கள் கலந்து ஆலோசித்து 3 முக்கிய தேவைகளை தேர்வு செஞ்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும். அப்படி கண்டறியப்படும் தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்படுறத மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும். குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை எட்டிடும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற புரட்சிகர திட்டம் துவங்கப்பட்டு கடந்த 2 ஆண்டுகளில் 7,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 லட்சம் வீடுகள் கட்ட முடிவெடுத்து 2024-25 இதுவரை 99,453 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2025-26 இன்றைய நிலையில 78,312 வீடுகள் கூரை மட்டம் நிலைக்கு மேல முன்னேற்றத்தில் இருக்கு. அதே போல சாலை வசதிகளை பொறுத்த வரைக்கும் 2022-23 ஆண்டுல அறிமுகமான முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் 21,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் மற்றும் பாலங்களை மேம்படுத்தியிருக்கும். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியா சாலை, குடிநீர், பள்ளிக்கூடங்கள், நூலக வசதிகள் போன்ற சேவைகள் விரிவாக்கப்படுது. தாயுமானவர் திட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய நலனை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. இவ்வளவு திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நம்ம அரசு செஞ்சுட்டு வந்தாலும் குடிமக்களா ஒவ்வொரு தனிநபருக்கும் பல பொறுப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம சரியா செஞ்சு நாம தான் நம்ம கிராமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். உங்க முதலமைச்சரா உங்களில் ஒருவனா அதுக்காக சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு வீட்லையும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும். எங்கேயாவது யாராவது குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினா உடனே மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்து அவங்கள மீட்கணும். இதை கிராம ஊராட்சிகள், பொதுமக்கள் மற்ற அரசு அலுவலர்கள்னு எல்லாரும் பொறுப்போட கண்காணிக்கணும். அடுத்து கிராம மேம்பாட்டுக்கு முக்கியமான திட்டமான 100 நாள் வேலை திட்டம். இந்த திட்டம் முறையா செயல்பட்டு வர்றதை கண்டிப்பா உறுதி செய்யணும். இந்த திட்டத்தில் வரவு செலவு எவ்வளவு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லா தகவல்களும் வெளிப்படையா இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு தனி மனிதருக்கும் சமூக பொறுப்பு இருக்கணும். நம்ம வீடு குப்பை குளமா இருந்தா சும்மாவா இருப்போம்? நம்ம எல்லாரோட வீடும் சேர்ந்தது தான் நம்ம கிராமம். அதை சுத்தமாக வச்சுக்கிற பொறுப்பு நமக்கு தானே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முயற்சி பண்ணணும். குப்பைகளை ஊராட்சிகளை வர பேட்டரி வண்டிகளில் மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து போடணும். கண்ட இடத்துல குப்பை போடுறத தவிர்க்கணும். ஊராட்சி நிர்வாகங்களை சேர்ந்தவங்க குப்பைகளை பிரிக்கிறது, கழிவுநீர் மேலாண்மை பற்றியெல்லாம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். என்னடா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாச்சே, இதையெல்லாம் சிஎம் சொல்லணுமான்னு நினைக்கிறீங்களா? சின்ன சின்ன விஷயங்களை நாம் கரெக்டாக செஞ்சால பெரிய பெரிய நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நோயற்ற வாழ்வுக்கு சுகாதாரம்தான் அடிப்படை. மருத்துவ அலுவலர்களும் ஊராட்சி நிர்வாகமும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டா நோய் தடுப்பு நடவடிக்கைகள் ஒழுங்காக மேற்கொள்ளப்பட்டு கிராம மக்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதனால் நம்ம கிராமங்களை சுத்தமாக வச்சுக்கிறதுல யாருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது. அடுத்து புவி வெப்பமடைதல் உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போவெல்லாம் முன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு மழை பெய்யறதில்லை. இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம். இது பற்றிய விழிப்புணர்வும் கிராம மக்கள்கிட்ட ஏற்படுத்தப்படணும். அடுத்து மக்களோட முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது தண்ணீர் பற்றாக்குறை. பணத்தை தண்ணியாக செலவழிக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மையிலே தண்ணியை தான் பணம் மாதிரி பார்த்து பார்த்து செலவழிக்கணும். தண்ணீர் பற்றாக்குறை வராமல் இருக்க மழைநீர் சேகரிப்பு ரொம்ப அவசியமானது. இதனால தான் நிலத்தடி நீர்வளம் மேம்பட்டு கிராமங்களுக்கு நீண்டகால நீர் பாதுகாப்பு ஏற்படும். இதுக்கான பொறுப்பு நம்ம எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கு. எனவே இதுக்காக அரசும் ஊராட்சிகளும் எடுக்கிற முயற்சிகளுக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்களை தடுக்கிற சுகாதார நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்கணும். வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடியே எல்லா ஊராட்சிகளையும் அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். வீதிகள், குடிநீர், மின்சாரம், வடிகால் போன்ற அடிப்படை சேவைகள் பாதிக்கப்படாமல் இருக்க அவசர திட்டங்களை உடனே செயல்படுத்தணும். ஒவ்வொரு ஊராட்சியிலையும் சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்போட சிறப்பு குழுக்களை அமைச்சு அவசரகால நடவடிக்கைகளை திட்டமிடணும். இதனால பேரிடர் நேரங்களில் ஏற்படுகிற இடர்பாடுகளை குறைக்கலாம். அடுத்து நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது கிராம ஊராட்சிகளின் நிர்வாகம், நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்கணும். கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவங்க ஒப்புதலோட செயல்படணும். ஒவ்வொரு ஊராட்சியும் எப்போ எவ்வளவு செலவிட்டோம்னு மக்கள் தெரிஞ்சிக்கிற வகையில் தகவல் பகிரிடப்படணும். இந்த கூட்டத்தில் நீங்கள் முன்வைக்கிற ஒவ்வொரு பரிந்துரையும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். நம்ம கிராமங்கள் தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற முக்கிய அங்கமாக இருந்து வருது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்கிற அரசு இது. கிராமத்தின் வலிமை தான் மாநிலத்தின் வலிமைன்னு நம்ம செயல்பாடுகளால் நிரூபித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
தமிழகத்தில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கிராம சபை கூட்டமானது முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் காணொலி காட்சி மூலமாக நடைபெற்றது. இதில் உரையாற்றிய முதலமைச்சர் கிராம மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யும் விதமாக ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுகிறது என்பதை தெரிவித்திருக்கிறார். கிராமங்கள்தான் இந்தியாவின் வலிமை, கிராமங்களில்தான் இந்தியா வாழ்கிறது என கூறியவர் மகாத்மா காந்தி என்றும் கிராம சபை கூட்டத்தில் உரையாற்றிய போது முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகத்தின் முக்கியத்துவத்தை உணர வைப்பது கிராம சபை கூட்டங்கள்தான் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் நம்ம ஊரு நம்ம அரசு என்ற பெயரில் குறை தீர்ப்பு கூட்டங்கள் நடத்தப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
ஆதரவோட முதலமைச்சரான பிறகு.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை.